சோ ஒரு சபையில ஐக்கியம் எப்படி இருக்கணும்? பிள்ளைகளிடத்துல, சபை விசுவாச இடத்துல பரிசுத்தமாக நடக்கணும். First point. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பிசினஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா நேர்மையா இருக்கணும். மூன்றாவது நான் சொல்லிவிட்டு நான் கடந்து போறேன், ரொம்ப முக்கியம். சபையில எப்படி ஐக்கியம், ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசி இருக்கணும்னா பிள்ளைகளுக்கு டீச் பண்ணணும். என்ன டீச் பண்ணணும்? Bad touch, good touch. Bad டச்னா என்ன, குட் டச்னா என்ன? பேட் டச்னா என்ன, குட் டச்னா என்ன? ஒரு பாஸ்டர் ஒரு விசுவாசி பெண் விசுவாசியோடு எங்கெங்க டச் பண்ணி பேசலாம்? இதெல்லாம் வந்து சென்சிட்டிவ் மேட்டர் இருக்கட்டும். அப்படி பேசாததுனால தான் அங்க எப்படி நடந்திருக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒரு முறை ஜான் ஜெபராஜும் அந்த பெண்ணும் பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கை வச்சு தொட்டு ஜெபம் பண்ணியிருப்பாரு. ரெண்டாவது நாள் தொட்டு பேசியிருப்பாங்க. மூணாவது நாள் இன்னும் கொஞ்சம் தொட்டு பேசியிருப்பாங்க. டச்சிங் பேட்ல போக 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 என்ன ஆகும்? ஒரு நாள் அந்த அம்மாவும் கேள்வி கேட்கல, இவரும் எங்க டச் பண்றேன்னு தெரியாம டச் பண்ணி புது காதல் மலர்ந்து இருக்கும். ஒரு பெண்ணுக்கு ஒரு சபை விசுவாசி இல்ல ஒரு பாஸ்டரு இல்ல பிரசங்கியார் இந்த இதுக்கு கீழே டச் பண்ணவே கூடாது. ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும். சபையில உன்னை யாராவது பேட் டச் பண்ணாங்கன்னா என்கிட்ட அம்மா கிட்ட சொல்லுப்பா. சின்ன பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இல்ல பிரதர், சபை பரிசுத்தவான்களின் ஐக்கியம் அல்லவா, அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களா? அதெல்லாம் நமக்கு தெரியும். ஒன்று ரெண்டு கேசுங்க இருக்கும், சபையிலையும் ஒன்று ரெண்டு கேசுகள் இருக்கும். ஆக என்ன, நம்ம என்ன பண்ணக்கூடாது? சொல்லி கொடுக்கணும். பேட் டச் எது, குட் டச் எது. ஜெபிக்கும் போது கலையில இப்ப ஒரு வாலிப பொண்ணு வந்து எனக்காக ஜெபிங்க பாஸ்டர் அப்படின்னு சொன்னா, இப்படியே ஜெபித்தா என்ன, ஏன் கலையில த- தலையில கை வைக்கணும்? தேவையில்லை. இதுல வந்து ஆபத்து இருக்கு. யாராவது தலையில கை வச்சு ப்ரே பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவருடைய ஆவி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு, அவங்களுடைய ஆவி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க, உடனே கையில வைக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, யார் மீதும் உடனே கை வச்சு ஜெபிக்காத, தூரமாவே இருந்து ஜெபம் பண்ணு. பேட் டச் குட் டச் வேண்டாம். ரெண்டாவது சொல்லிட்டு போறேன் நான். ஒரு சிஸ்டருக்கும் எனக்கும் இந்த பாட்டை அனுப்புங்கம்மா, பாட்டை அனுப்பிச்சாங்க. அதோட சரி, வாட்ஸ்அப்ல சரி, அன்னெசரி டாக் உனக்கு எதுக்கு ஒரு பிரதரோட ஒரு சிஸ்டரோட? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஏன் நீ வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புற? சபையில இருக்கிற ஒரு பாஸ்டர், சபையில இருக்கிற ஒரு பிரசங்கியார் வேற ஒரு சிஸ்டருக்கு நீ வந்து how are you sister, ஸ்டார்டிங்ல சிஸ்டரா தான் ஆரம்பிக்கும், பிரதரா தான் ஆரம்பிக்கும். நல்லா இருக்கு. காலையில சாப்பிட்டியான்னு கேட்கறது, மத்தியானம் சாப்பிட்டியான்னு கேட்கறது, ராத்திரில குட் நைட் சொல்றது, நீ ஏன் சொல்லுகிறாய்? அவங்க புருஷன் சொல்லட்டும், அவங்க அப்பா சொல்லட்டும். சோ பெண்களோட பெண்கள் பேசுங்க, ஓகே, எப்படியாவது இருங்க. ஆண்களோட ஆண்கள் எப்படியாவது இருங்க. இந்த கிராஸ் பாலினம், எதிர் பாலின இடத்துல உங்களுக்கு வேலையே வேண்டாம். நிறைய சந்தேகத்துக்கெல்லாம் இடம் வருகிறது. தேவையில்லாத வாட்ஸ்அப் மெசேஜ்கள். இல்ல நான் வசனம் தானே அனுப்புறேன், இன்னைக்கு நீ வசனம் அனுப்புவ, நிறைய விஷயங்களை பார்க்கிறோம், நிறைய விஷயங்களை கேள்விப்படுகிறோம். ஒரு சபையில எப்படி இருக்கக்கூடாது? பேட் டச் குட் டச் எதுன்னு சொல்லி கொடுங்க. சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் இங்க டச் பண்றது, இங்க டச் பண்றது, no, not allowed, not allowed. இப்படி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும், சரியா? சோ ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர், இப்ப நம்ம ஜான் ஜெபராஜ்க்கு வருகிறோம். ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ன்னு சொன்னவர் எப்படி உனக்கு லவர் ஆயிட்டாரு? எப்படி ஆயிருக்கும் தெரியுமா? நியாயமா பேசுவோம். ஏதோ ஒரு ப்ரே பண்ணும்போது, ஏதோ ஒரு ஜெபிக்கும் போது அந்த சிஸ்டரை, அந்த சகோதரிய ஜான் ஜெபராஜ் தொடாத இடத்துல தொட்டு இருக்கணும். அப்ப அந்த மாதிரி என்ன பண்ணிருக்கணும்? I'm so sorry pastor அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கணும். பேட் டச் புரியுதா உங்களுக்கு? எதுன்னு பேட் டச் நான் சொன்னேன் இல்லையா? இந்த இந்த கை வரைக்கும் தான் டச்சிங், வேற எங்க டச் பண்ணக்கூடாது. வாலிப பிள்ளைகள் கூட ஆப்போசிட் செக்ஸோட அது என்ன ஆகும்னா சாத்தானுக்கு இடம் கொடுத்ததா மாறிடும். நீங்க பரிசுத்தமா தான் இல்ல பிரதர், நாங்கள் பரிசுத்தமா இருக்கோம், உண்மை, we agree that, we love that, எங்களுக்கு தெரியும். ஆனா அது ராங்கா போறதுக்கு வாய்ப்பு இருக்கே. எல்லாத்துக்கும் எதிர்த்து நிக்கிற சொல்ற இந்த வேத வசனம், வேசித்தனத்துக்கு மாத்திரம் எதிர்த்து நிக்காத. என்ன பண்ணணும்? வேசித்தனத்துக்கு என்ன பண்ணணும்? எதிர்த்து நிக்க கூடாது, விலகி ஓடணும். வேதம் அதுதான் சொல்லுது, விலகி ஓட சொல்லு. கேஷுவலா ஆரம்பிச்ச இவர் சொன்னார் பாருங்க, could be a casual long discussion. ஒரு பாஸ்டருக்கும் ஒரு விசுவாசி, ரட்சிக்க ஒரு வாலிப பலத்துல இருக்கிற ஒரு விசுவாசிக்கும் கேஷுவலான டாக் வேண்டாம். சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. இந்த விஷயத்துக்காக ஃபோன் பண்ணேன், அந்த விஷயம் முடிச்சுன்னு முடிச்சிடணும், கால் கட்டு முடிச்சிடணும். அப்புறம் அப்புறம் வீட்டுக்காரங்க போயிருக்காரா? நாளைக்கு ஃப்ரீயா? ஏன் பாஸ்டர் இதெல்லாம் நீங்க கேட்கறீங்க? நீங்க கேட்கணும். நிறைய இது ஜான் ஜெபராஜ் குறித்து சொல்லல, நிறைய அப்பப்போ நிறைய விஷயங்கள் வருகிறது, ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி பிரதர்ஸும், நான் சொல்றது வெறும் பாஸ்டர் இருக்குல்ல, பிரசங்கியா இருக்குல்ல, பிரதர்ஸ்க்காகவும் மூப்பருக்காகவும் ஆப்போசிட் செக்ஸ் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சோ மூன்றாவது என்ன அப்படின்னா, ஒரு ட்ரெஸ் கோடு இருக்கலாம். ட்ரெஸ் கோடு நம்ம பாருங்க, நம்ம சகோதரி மேல எவ்வளவு அழகா நிறைய ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க. ட்ரெஸ் கோடு கூட காரணமாக இருக்கலாம். அந்த பெண்ணு அலங்கோலமா ட்ரெஸ் போட்டு வந்த உடனே என்ன ஆகும்? ப்ராப்ளம் ஆயிடும். இடர்கள் உண்டா? ஒரு ஊழியக்காரருக்கே ஆபத்துன்னா இப்ப யோசிச்சு பாருங்க, ஜான் ஜெபராஜ் அந்த பெண்ணை ஏன் நேசித்தாரு? இது கூட ஒரு காரணமா இருக்கலாம். ஸோ மூணு காரணம் சொல்லணும். ஒரு சபைக்குள்ள எப்படி நாம ஃபெலோஷிப் இருக்கணும்? முதலாவது ஊழியக்காரர்கள் தகப்பனை போல. ஊழியக்காரர்கள் மாத்திரமல்ல, பிரசங்கியார் பாஸ்டர் மாத்திரமல்ல, மூப்பர்கள் கூட தகப்பனை. நீங்கெல்லாம் வந்து தகப்பன்மார்கள், பெரியப்பா சித்தப்பா மாதிரி சபையில இது ஒரு குடும்பம், இது ஒரு குடும்பம், இது ஒரு ஃபேமிலி. ரெண்டாவது வந்து பிசினஸ் பண்ணுங்க, ஆனா நேர்மையா பண்ணுங்க. பாஸ்டருக்கும் நஷ்டம் வேண்டாம், உங்களுக்கும் நஷ்டம் வேண்டாம். ஸோ நேர்மையா பண்ணுங்க. மூன்றாவது வந்து தேவையில்லாத அந்த டச் எல்லாம் வேண்டாம், ராங் மோட்டிவ் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் வேண்டாம்.